எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா sonalika 745 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த sonalika DI 740 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 50 HP கேட்டகிரிங்க. Sonalika DI 745ங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட டயர் பண்ணி உங்களுக்கு பேக் டயரு 14 சைஸ் டயருங்க. டயரோட கண்டிஷன் உங்களுக்கு 80% டயர் பாயிண்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு 80 பைசா இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. Company fitted bumper, company fitted hook bed available இருக்குங்க. ஹெவியான துணி டாப்பும் அவைலபிள் இருக்குங்க. ஆங்கிள் டாப்புங்க. நல்லா உங்களுக்கு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் வந்து உங்களுக்கு engine, crown, gear box, clutch எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி டியூவல் கிளச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. 50 HP இருக்கனால சோனாலிக்கா நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் லிஃப்டிங் எதுவுமே இருக்காது. பேலருக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. இதில் ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. பெட்ரு ஒரு ஹை டார்க்கு உள்ள வண்டிங்க உங்களுக்கு. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு இன்சூரன்ஸ் வேணால் பண்ணிக்கலாங்க. லோன் வேணாலும் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. லோன் வேணாலும் லோன் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு கூட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் வருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,25,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.
அக்ரிடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.